ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். KN Velan ஆடியோ அந்தியூர். எல்லோரும் நலமாக இருக்க என்னுடைய ஆசீர்வாதங்கள். இது பாருங்கள், இது ஒரு விஸ்வ ஆடியோன்ட்டு ஒரு போர்டு. இது வந்து நான் ஒரு செட்டில் நான் பார்த்தேன், அது சர்வீஸ் வந்த செட்டில். அதில் வந்து நல்லா இருந்தது. பார்த்திங்கன்னா கார் செட்டில் போட்டிருந்தாரு, நல்லா இருந்தது. அதனால் சரி நம்ம போய் அவரை கான்ட்ராக்ட் பண்ணி வாங்கிட்டு வரலான்னு நான் ட்ரை பண்ணேன். அது கொஞ்சம் டைம் ஆகிப்போச்சு. அதனால் இப்போ தற்செயலாக அவருடைய நண்பர், எனக்கு நண்பர், அவர் கொஞ்சம் நம்ம கடைக்கு அடிக்கடி வருவார், நம்ம இதெல்லாம் கொஞ்சம் வந்து போவார். அதனால் கொஞ்சம் க்ளோஸாக இருந்தார். அவர் கடைக்கு போகும்போது அண்ணா விஸ்வா அண்ணா வந்தார். அங்கே வரும்போது சரி அவர் கூட கான்ட்ராக்ட் பண்ணிவிட்டு அவர் கூட முத முதல்ல போயிட்டு சும்மா வரக்கூடாதுன்றதுனால ஒரு போர்டை வாங்கிட்டு வரலாம் அப்படின்றதுனால போர்டு வாங்கிட்டு வந்தோம். இது ஏற்கனவே நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன், நல்லாயிருக்கு. பட் இது செக் பண்ணி போட முடியல, இன்னொரு வீடியோவை நான் போடுறேன். இது ரொம்ப நாள் ஆச்சு நீ வீடியோ போட்டு நான் கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் போட முடியல, மன்னிச்சிருங்க. எனக்கு ஏன்னா எனக்கு பழைய ஆம்பு நிறையா ஒர்க்கு இருந்தது, அதை பார்த்துட்டு எனக்கு இப்போது டைம் போயிடுச்சு. ஏன்னா புதுசாக எதனா போடுறதுன்னா போடலாம் அப்படின்னால சரி, அதனால தான் நான் எதுவும் போடல, எதுவும் புதுசாக எதுவும் பண்ணாததுனால. நம்ம எல்லாமே சர்வீஸு வந்தது தான் செட்டு தான் பார்த்துட்ருந்தோம். நல்லா ரீஒர்க் செட்டு, அதை பார்த்ததுனால அது போடல எதுவுமே. இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட் ஃபஸ்ட் போயிருக்கோம், ஒரு பொருளாக வாங்கிட்டு வரலாம் அவருடைய இதுவில் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். இது ஏற்கனவே செக் பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கு. இது பார்த்திங்கன்னா பிசிபிஎல்லாம் நல்லா கிளாஸ் பிசிபிஎல்லாம் நல்லா போட்டிருக்காரு. எஸ்என்பி இதில் குவாலிட்டி நல்லா இருக்குது. இது பாருங்கள், 5 வோல்ட்டு 12 வோல்ட்டு எல்லா வோல்ட்டும் இதிலே கொடுத்துருக்காரு. ஷார்ட்டாக உங்களுக்கு முடியும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீரியோ வந்து உங்களுக்கு 5.1 பொருளாச்சிக்காக வேலை செய்யும், அந்த மாதிரி தான் இருக்குது. இது டீகோடரெல்லாம் இதில் ஆட் பண்ண முடியாதுன்னாரு. ஏன்னா டீகோடருக்கான ஒரு இது கொடுக்கல. இது கார் செட்டுக்கான ஒரு கார் செட்டு இருந்துச்சுன்னா காரில் இருக்கிற அந்த ஒரு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் ஷார்ட்டாக அப்படின்றனால. இது வந்து சீரியோ மாதிரி வேலை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன். இது பார்த்திங்கன்னா யூஎஸ்பிலேருந்து வர்றதே வந்து பொருளாச்சிக்காக வேலை செய்யும். இது அந்த மாதிரி தான், வேறு ஒன்றும் இல்லை. பட் எல்லாமே இது கெயின் உங்களுக்கு ஏற்றுற மாதிரி செப்பரேட்டாக கொடுத்துட்டாரு. உங்களுக்கு எந்த ஐசி எந்த போர்டு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காரு. இதில் பார்த்திங்கன்னா கனெக்டரும் கொடுத்துருக்காரு. கனெக்டர் எல்லாமே கூட சேர்த்தி கொடுத்துருவாரு. உங்களுக்கு தகுந்த மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இது நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு டெஸ்டிங் வீடியோவாக நான் போடுறேன். எனக்கு டைம் இல்லாததுனால நான் இதை வந்து ஒரு வீடியோவாக போடுறேன். ஒரு ரொம்ப நாள் ஆச்சுன்றதுனால மன்னிச்சிருங்க, என்னால் வீடியோ போட முடியல. இது பாருங்கள், நெக்ஸ்ட்டு நான் வந்து டெஸ்டிங் பண்ணி நான் போட்டு காட்டுறேன். ஏன்னா என்கிட்ட ஆம்ப் எதுவும் இல்லை, நான் ஒர்க் பண்ணுற ஆம்பே என்கிட்ட இல்லை. கொஞ்சம் அதை எடுத்துகிட்டு போய் கடையில் போட்டேன். அதனால் பொங்கலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து எனக்கு கொஞ்சம் ஒர்க் பண்ண முடியல. அதனால் நம்ம ஒரு ஆம்பை ரெடி பண்ணிவிட்டு அதில் டெஸ்டிங் காட்டுறேன், உங்களுக்கு டெஸ்டிங் போடுறேன்.
பார்த்திங்கன்னா இது போல் உங்களுக்கு ஆம்ப் எதனா தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக எடுத்து பேசுவேன். எல்லாேருக்கும் நான் அந்த மாதிரி தான் பேசியிருக்கேன். கால் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் ஒரு இது கேள்வி வேண்டாம், தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் பார்த்திங்கன்னா ஓப்பன் ப்ரைஸாக நான் எல்லாமே சொல்கிறேன். எனக்கு என்னென்னா, எனக்கு கடையில் இருக்கிறத விட ஒரு 500 ரூவா என்கிட்ட எச்சா தான் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா கடையில் வந்து நான் எல்லாமே எதுவுமே ஸ்டாக் வச்சதில்லை, மொத்தமாக வாங்க போகிறதும் கிடையாது. எல்லாமே கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருள் அப்பப்போ நான் வந்து ஆர்டர் பண்ணி தான் வாங்கிக்கிறேன். அதனால் கொஞ்சம் நானே கடையில் வாங்கி தான் நான் போடுறேன். ஒரு ஒரு பொருளும் நான் புது புதுசாக ஒரு கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரிஸ்க் எடுத்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜு அந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவே ஆகிடுது. அதனால தான் நான் வந்து ஒரு 500 ரூவா ஜாஸ்தி தான் நான் சொல்கிறேன். நான் ஓப்பனாக நான் சொல்கிறேன். ஏன்னா கடையில் ஒரு 6000 ரூவா செட்டு கொடுக்குறாங்கன்னா நான் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 6500 ரூவா அந்த மாதிரி வரும். அந்த ஒரு 500 ரூவா முன்ன பின்ன தான் இருக்கும் என்கிட்ட. அது எப்படி இருக்குன்னு தெரியாது. இன்றைக்கி வரைக்கும் நான் பண்ணது பார்த்தீங்கன்னா செட்டு பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய்க்கு நான் செட்டே பண்ணது கிடையாது. 7000 ரூவா 7500 ரூவா அந்த ரேஞ்சில் தான் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா என்னுடைய ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஒர்க்கு கொஞ்சம் இழுக்கும். ஏன்னா எனக்கு போர்டுன்றதை விட நம்ம ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு ஜாஸ்தி பண்ணுறதுனால கொஞ்சம் ஒர்க் இருக்கும். நான் ஓப்பனாக சொல்கிறேன். பட் ஏன்னா அதுவும் ரேட்டு சொல்லிட்டோம்னா அது ஒரு பிரச்சனைக்கு அது எவ்வளோ எவ்வளோன்னு கேட்டுட்டு எல்லாம் நிறைய பேர் அப்படி கேட்குறாங்க. ஆனால் எனக்கு அது வந்து ஆடியோ வந்து தான் நான் முதல்ல பார்ப்பேன். எனக்கு ஒர்க்கு ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியலும் எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான் வரும். ஏன்னா மொத்தமாக எடுக்கும்போது ஒரு ரேட்டு வரும், எனக்கு ஒரு ஒரு பீஸாக வாங்கும்போது ஒரு ரேட்டு வரும். அந்த மாதிரி தான் நம்ம எடுக்கிறதுனால கொஞ்சம் எச்சா ஆகுது. அதனால தான் நான் சொல்கிறேன். நன்றி நண்பர்களே. இந்த மாதிரி யாருக்காவது தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள், நம்ம பண்ணி தருவோம். நன்றி நண்பர்களே.